ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் வச்சு மட்டன் டேஸ்ட்டில் cauliflower sukka தாங்க செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் மீடியம் சைஸ் அளவுக்கு காலிஃப்ளவர் பூ எடுத்துருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா காய வச்சுட்டு தண்ணி நல்லா சூடான உடனேயும் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுருங்க. பாருங்கள், கலந்து விட்டுட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவரில் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் சுக்காவுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாயும் நல்லா பொடிசாக கட் பண்ணிடலாம். இப்போ அடுத்து கருவேப்பிலையும் கட் பண்ணிடுறேன். இப்போ தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். இப்போ பூண்டு வந்து 3 பல் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு இஞ்சியும் உரிச்சிட்டு அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னையும் பூண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா மசாலாவோட கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ காலிஃப்ளவர் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பெப்பர் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டிருச்சு. காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் தூவி ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே மட்டன் சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடைக்கும். காலிஃப்ளவர் இருந்தால் நீங்களும் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான காலிஃப்ளவர் சுக்கா ரெடி பண்ணிட்டோம். Thanks for வாட்சிங். Bye friends.